வணக்கம். இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லட்சணா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சொத்தை அறிவிப்பதில் அநுர கட்சி உறுப்பினர்களுக்கு ஏற்பட்டுள்ள சங்கடம். யாழில் அதிகரிக்கும் விபத்துகளுக்கு காரணம் இதுதான், காவல்துறை அதிர்ச்சி தகவல். மகிந்தவின் ஐம்பது ஆண்டுகால நட்பு தேடி சென்ற முன்னாள் பிரதம நீதியரசர். யாழ் உள்ளிட்ட பகுதிகளில் கொட்டி தீர்க்கும் மழை. வெளிநாட்டிலிருந்து வந்த கணவனின் வெறிச்செயல், மனைவியின் தலையை வெட்டி கொலை. காமெடி நடிகர் ரோபோ சங்கர் காலமானார். இன்று அதிகாலை மீண்டும் சக்தி வாய்ந்த நில அதிர்வு, குலுங்கிய கட்டடங்கள், ஆழிப்பேரலை எச்சரிக்கை. முன்னாள் எம்பிக்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்ய தீர்மானம்.
தொடர்வன விரிவான செய்திகள். தேசிய மக்கள் சக்தியின் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அறிவிக்க சொத்துக்கள் இல்லாததால் சங்கடப்படும் நேரங்கள் உள்ளதாக பிரதி பொது பாதுகாப்பு அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்களின் சொத்துக்கள் தொடர்பாக கடந்த சில நாட்களாக தொடரும் சர்ச்சைகளுக்கு அரச ஊடகம் ஒன்றில் பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். சொத்துக்கள் இல்லாத உறுப்பினர்கள் சொத்து அறிக்கையில் நிரப்பும் போது அவற்றில் கோடு ஒன்றை கீறி விடுமாறு தான் கூறியதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். சொத்து அறிக்கை சமர்ப்பிப்பதில் அவர்களுக்கு எந்த பயமும் இல்லை என்று பிசாசுக்கு பயந்திருந்தால் சுடுகாட்டில் வீடு கட்டியிருக்க மாட்டோம் என சிங்கள பழமொழி ஒன்றை அவர் தெரிவித்துள்ளார். யதார்த்தத்தை அறிந்து தனது சொத்து அறிக்கையை சமர்ப்பித்ததாகவும் பொதுமக்களை அவற்றை கவனமாக படிக்குமாறு சுனில் வட்டகல வலியுறுத்தியுள்ளார். அமைச்சர் பதவியை ஏற்பதற்கு முன் தனக்கு சொந்தமான அனைத்து சொத்துக்கள், பெற்றோரிடமிருந்து பெற்ற சொத்துக்கள், தனது தொழில் வாழ்க்கையில் மூலம் சம்பாதித்த சொத்துக்கள் மற்றும் உறவினர்கள் அல்லது நண்பர்களிடமிருந்து பெற்ற அனைத்து சொத்துக்கள் ஆகியவற்றை எந்த மறைப்பும் இல்லாமல் சமர்ப்பித்துள்ளதாக அவர் வலியுறுத்தியுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் இடம்பெறும் விபத்துகளில் அதிகமானவை மோட்டார் சைக்கிள்களாலேயே ஏற்படுகின்றன என்று காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
எஃப்செட் மோட்டார் சைக்கிள்களை அதிவேகமாக செலுத்தியதாலேயே ஏற்பட்டுள்ளன என்று யாழ் மாவட்ட உதவி காவல்துறை அத்தியட்சகர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்தின் போக்குவரத்து தொடர்பில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். பிரதான வீதிகளில் அதிவேகமாக பயணிக்கும் மோட்டார் சைக்கிள்கள் கிளை வீதிக்கு திரும்பும் சந்தர்ப்பங்களிலும் கிளை வீதிகளில் இருந்து பிரதான வீதிகளுக்கு பிரவேசிக்கும் சந்தர்ப்பங்களில் தான் விபத்துகளும் மரணங்களும் அதிகம் சம்பவிக்கின்றன. இவற்றில் தமிழ் மக்களே அதிகளவில் பலியாகின்றனர் என யாழ் மாவட்ட உதவி காவல்துறை அத்தியட்சகர் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்டத்தில் சாரதி பயிற்சி வழங்கும் நிறுவனங்கள் முறையாக பயிற்சிகளை வழங்குகின்றனவா, அங்கு முறைகேடுகள் இடம்பெறுகின்றனவா என்பது தொடர்பில் காவல்துறையினர் உன்னிப்பாக அவதானிக்க வேண்டும் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தனக்கும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கும் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக நெருங்கிய நட்பு இருப்பதாக முன்னாள் பிரதம நீதியரசர் சரத் என் சில்வா தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்திக்க நேற்று தங்காலை சென்றிருந்த நிலையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
இதன்போது அவர் கூறுகையில், மஹிந்த ராஜபக்சவை அவரது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேற்றுவதற்கு எந்த நியாயமான காரணமும் இல்லை. இதனை நான் கடுமையாக எதிர்க்கின்றேன். நாட்டை காப்பாற்றிய தலைவர் இவ்வாறு நடத்தப்படுவது வருத்தப்படுகின்றேன். கதிர்காம பாத யாத்திரை குறித்து மஹிந்த ராஜபக்ச எனக்கே முதலில் தெரிவித்தார். மொரட்டுவவுக்கு அப்பால் செல்ல அனுமதிக்கப்பட மாட்டார் என்றும் தாக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் மஹிந்தவிடம் நான் கூறினேன். ஜேவிபிக்கு ஆதரவாக மஹிந்த ராஜபக்ச கதிர்காமத்துக்கு சென்றதாகவும் ஏவிபி அரசாங்கமே மஹிந்த ராஜபக்சவை இந்த நிலைக்கு கொண்டு வந்துள்ளமை வருத்தம் அளிக்கின்றது. நான் மஹிந்த ராஜபக்சவுக்காக நிற்பேன் என குறிப்பிட்டுள்ளார்.
வடக்கு, மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் பிற்பகல் ஒரு மணிக்கு பிறகு அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் ஐம்பது மில்லி மீட்டருக்கு அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. மேலும் யாழில் பல பகுதிகளில் இன்று அதிகாலை முதல் இடியுடன் கூடிய கனத்த மழை பெய்து வருகின்றது.
ஹம்பகா மீரிகம பிரதேசத்தில் இரண்டு பிள்ளைகளின் தாயான தனது மனைவியை வெட்டி கொன்ற கணவர் நேற்று மாலை போலீசாரிடம் சரணடைந்துள்ளார்.
மீரிகம ரெண்டபொல பகுதியில் வீட்டிற்கு அருகில் முப்பத்தி மூன்று வயதான தக்ஷீலா தில்ருக்ஷி எனப்படும் இரண்டு பிள்ளைகளின் தாயே கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கணவன் மனைவிக்கு இடையில் ஏற்பட்ட தகராறு காரணமாக இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. நேற்று மதியம் தனது வீட்டிற்கு அடுத்த வீட்டின் முற்றத்தில் அவர் வெட்டி கொல்லப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த பெண்ணின் கழுத்து அறுக்கப்பட்டுள்ளதாகவும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. உயிரிழந்த பெண்ணின் கணவன் சிறிது காலம் வெளிநாட்டில் இருந்த நிலையில் சுமார் ஒரு மாதத்துக்கு முன்பு நாடு திரும்பியுள்ளார். சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
தமிழ் திரைப்பட உலகின் தனித்துவமான நகைச்சுவை நடிப்பால் ரசிகர்களை கவர்ந்த நடிகர் ரோபோ சங்கர் வியாழக்கிழமை காலமானார். ஒரு படப்பிடிப்பின் போது திடீரென மயங்கி விழுந்த அவர் உடனடியாக சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார்.
மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. இரத்த அழுத்தம் மாறுபட்டதால் மருத்துவர்கள் அவரை கவனமாக கண்காணித்து வந்தனர். ஆனால் அவரது உடல்நிலை மேலும் மோசமடைந்து சில மணி நேரங்களில் உயிரிழந்துள்ளார். இந்த செய்தி திரையுலகில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நடிகர் கமலஹாசன் தனது சமூக வலைதளத்தில் உருக்கமான அஞ்சலியையும் தெரிவித்துள்ளார். இவரது தனித்துவமான பேச்சு முறை, உடல் மொழி மற்றும் நேர்த்தியான நடிப்பு ரசிகர்களின் பெரும் வரவேற்பை பெற்றது. அவரது மறைவு தமிழ் சினிமா உலகில் ஒரு இழப்பாகவே பார்க்கப்படுகிறது. திரையுலகினர், ரசிகர்கள் மற்றும் சமூக வலைதளங்களில் பலர் அவருக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர்.
ரஷ்யாவில் இன்று அதிகாலை மீண்டும் சக்தி வாய்ந்த நில அதிர்வு ஏற்பட்டுள்ளது.
ஏழு தசம் பூஜ்ஜியம் எட்டு ஆக மெக்னிடியூட் அளவில் இந்த நில அதிர்வு பதிவாகியுள்ளது. ஹம்சட்கா பகுதியில் கடலுக்கு அடியில் சுமார் நூற்றி இருபத்தெட்டு கிலோமீட்டர் ஆழத்தின் மையம் கொண்டு இந்த நில அதிர்வு ஏற்பட்டுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நில அதிர்வால் அந்த பகுதியின் கட்டடங்கள் குலுங்கியுள்ளது. அத்துடன் ஆழிப்பேரலை எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் ஹம்சட்கா பகுதியில் கடந்த சில மாதங்களாக தொடர்ச்சியாக நில அதிர்வுகள் ஏற்பட்டு வருகின்றது. கடந்த ஐந்தாம் திகதியன்று ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நில அதிர்வு அடுத்து ஆழிப்பேரலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது.
ஐந்து வருடம் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கு தீர்மானம் எடுக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் புதிய அஞ்சல் காரியாலயத்திற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கடந்த முப்பது வருடங்களாக அரசு சொத்துக்களையும் இடங்களையும் அனுபவித்து வந்த தலைவர்கள் தற்பொழுது அவர்களுடைய சொந்த வீடுகளுக்கு சென்று கொண்டிருப்பதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். பொருளாதாரம் வீழ்ச்சியடையும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவும் எதிர்க்கட்சியினரும் கூறி வருவதாக நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்தின் செயற்பாடுகள் காரணமாக பொருளாதாரம் வளர்ச்சியடைந்திருப்பதை தாம் மக்களுக்கு சுட்டிக்காட்ட உள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சொத்தை அறிவிப்பதில் அநுர கட்சி உறுப்பினர்களுக்கு ஏற்பட்டுள்ள சங்கடம். யாழில் அதிகரிக்கும் விபத்துகளுக்கு காரணம் இதுதான், காவல்துறை அதிர்ச்சி தகவல். மகிந்தவின் ஐம்பது ஆண்டுகால நட்பு தேடி சென்ற முன்னாள் பிரதம நீதியரசர். யாழ் உள்ளிட்ட பகுதிகளில் கொட்டி தீர்க்கும் மழை. வெளிநாட்டிலிருந்து வந்த கணவனின் வெறிச்செயல், மனைவியின் தலையை வெட்டி கொலை. காமெடி நடிகர் ரோபோ சங்கர் காலமானார். இன்று அதிகாலை மீண்டும் சக்தி வாய்ந்த நில அதிர்வு, குலுங்கிய கட்டடங்கள், ஆழிப்பேரலை எச்சரிக்கை. முன்னாள் எம்பிக்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்ய தீர்மானம்.
இத்துடன் Tamilwin காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.